இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு உள்ள கஸ்தூரிபாய் நகர். இந்த வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழுது அடைஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன். ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த படிக்கட்டெலாம் பார்த்தா தெரியும், ஃபுல்லாக உளுத்து போய் இருக்குது. மேலே யாரையும் ஏறி போக முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த தண்ணி டேங்கு நிலமையும் அப்படி தான் இருக்குது. இந்த தண்ணி டேங்கை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 50லேருந்து 100 குடும்பம் இருக்குது. இந்த வாட்டர் டேங்கை பிடபிள்யூடி வந்து பொறுப்பெடுத்து இதை அப்புறப்படுத்தி வேறு வாட்டர் டேங்கு கட்டி கொடுங்க. புதுச்சேரி அரசு இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 25-30 வருஷமாக இருக்குது. இப்போது அதுக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக இருக்கும். இப்போ இதனுடைய நிலமை வந்து ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். பார்த்தாலே தெரியும், சொல்லணும் அவசியம் இல்லை. அதை பார்த்தா அதோட நிலமை உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குதுன்னு. ஒன்று இதை பராமரிங்க, இல்லைன்னா இதை வந்து அப்புறப்படுத்திட்டு வேறு வாட்டர் டேங்கு கட்டி கொடுங்க. இது வந்து பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு கஸ்தூரிபாய் நகரில் இருக்குது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பம். இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 குடும்பத்துக்கு மேலே இருக்கும். இது எதாவது ஒன்று ஆச்சுனாக்கா இங்கே இருக்கிற மொத்த மக்களும் பாதிக்கப்படுவாங்க. இதனால் இதை கண்டிப்பாக இந்த அரசாங்கம் பொறுப்பெடுத்து இதை வந்து ஆய்வு செய்து ஒன்று இதை சரி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா இதை எடுத்துகிட்டு வேறு வாட்டர் டேங்கு நம்ம பொதுமக்களுக்கு கட்டி கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. அதேமாரி தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு கரிக்குது. நாங்கள் சொல்ல தேவையில்ல, நீங்களே பிடிச்சி குடிச்சி பாருங்கள். ஏன்னா நான் வந்து நம்ம சொன்னோன்னா எப்படி சொல்கிறது, ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கிறவங்க ஏற்றுக்கிட்டு சரி செய்வாங்க, இல்லைன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. என்றைக்கு 7 ரூபாய்க்கு கேனுன்னு விற்க ஆரம்பித்தாங்களோ இந்த கவர்மெண்ட்டு, அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாங்கள் சராசரியாக நாங்கள் குடிக்கிற அந்த தண்ணி 7 ரூபா எல்லோரும் கொடுத்து வாங்கி குடிச்சிட முடியாது, எல்லோரும் வாங்கி சமைச்சிட முடியாது, எல்லாருக்கும் அந்த வசதி வாய்ப்பு இருக்காது. 300 ரூபா 400 ரூபா 500 ரூபாய்ன்னு சம்பாதிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அதெல்லாம் வாங்கி சாத்தியம் கிடையாது. ஸ்கூல் ஃபீஸு கட்ட முடியல, ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்க முடியல, ஒரு ஸ்கூல் பேக் வாங்கி கொடுக்க முடியல, பிள்ளைங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியலன்னு நிறைய கஷ்டங்களோடு இருக்கிற அவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த வந்து தெருக்கானில் இருக்கிற தண்ணி தான் பிடிச்சி குடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க போயிட்டு டெய்லியும் போய் 7 ரூபா கேனு பிடிச்சின்னுலாம் வர முடியாது அவங்களால. வாட்டர் டேங்கை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 200 குடும்பம், 150 200 குடும்பம் இருக்குது. இது நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா இங்கே இருக்கிற மொத்த மக்களும் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். அன்னைக்கு அதை பொறுப்பேற்று போய் ஆதரவு சொல்லி அனுதாபமாக பேசுகிறத விட இன்றைக்கி நீங்கள் இதை சரி செய்து கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா மக்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால் உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல பெயர்களும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை கண்டிப்பாக வந்து பொறுப்பேற்று இதை சரி பண்ணி கொடுங்க. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.